கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை உயர்ந்த இடத்தில் வாசம் பண்ண வைக்க கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ண போகிறார். ஏசாயா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலையின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவர் தண்ணீர் அவனுக்கு நிச்சயம் கிடைக்கும். யார் உயர்ந்த இடத்துல வாசம் பண்ணுவான்னா, நீதியாய் நடந்து செம்மையானவளை பேசி, நான் சொல்றேன், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரித்து நீதியாய் நடக்கிற பிள்ளைகள் உயர்ந்த இடத்தில் வாசம் பண்ணுவாங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணுல அழகா சொல்வார் தெரியுமா? ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் கடைசி வசனத்துல, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, நான் அவனை உன்னை பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவேன், மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கேட்க பண்ணுவேன், உன் பிள்ளைகளை இப்படி வைத்திருப்பேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை. நான் இன்னைக்கு அப்படி சொல்றேன், பூமியின் உயர்ந்த இடத்துல தேவனை கனம் பண்ணி குடும்ப ஜெபம் பண்ணி கர்த்தருடைய மகிமையை வீட்டில் கொண்டு வருகிறவர்களுடைய வீட்டை அப்படி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அது சங்கீதம் நூற்றி பன்னெண்டுல கொஞ்சம் கூட டிஃபரெண்டா ஒரு வார்த்தையை சொல்லிப்பார். பூமியை உயர்ந்தல ஏறி இருக்க பண்ணும் முன்பாக உன் சந்ததியை பூமியில் பலத்திருக்க செய்வாராம். செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த உயர்ந்த இடம் எல்லாம் யாருக்கு தெரியுமா? ஓய்வு நாள் சரியாய் கடைபிடித்து குடும்ப ஜெபம் பண்ணி கர்த்தரை தேடிக்கொண்டு இருக்கிற குடும்பங்களுக்கு, அதாவது இந்த வார்த்தையை கேட்கிற அந்த குடும்பங்கள், இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பூமியின் உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ணி ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் கொடுப்பாராம். சங்கீதம் நூற்றி பன்னெண்டுல அழகா சொல்றார், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், இறங்கி கடன் கொடுப்பான், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். அப்படி ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரி கர்த்தரை மட்டும் பின்பற்றி அவரை விட்டு விலகாமல் நீங்கள் தேவ பாதையில நடந்தா, அவருடைய வசனத்தை கை கொண்டு வந்தா உங்க சந்ததி பூமியின் உயர்ந்த இடத்துல இருக்கும். நாலு தலைமுறைக்கு எகு சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது போல கிதியோனினுடைய சந்ததி மூணு தலைமுறைக்கு மீதியான ஆண்டது போல உங்கள் சந்ததிகள் ஆளும். எங்கள் நல்ல தகப்பனே ஆண்டவரே, அவனை உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ணி அவனுடைய அப்பமும் அவனுக்கு தண்ணீரும் தினம் கொடுப்பேன். அவனுடைய அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பஞ்சத்தை காண்பதில்லை. ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் வீட்டில் இருக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்து மகிழ்ச்சி தங்க மனமகிழ்ச்சி போங்க கிருபை செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.